எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான கவிதையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாழ்க்கை பயணம் அப்படின்ற ஒரு தலைப்பில் உங்களுக்காக நான் இந்த ஒரு கவிதை எழுதியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம். வாழ்க்கை பயணங்கள். தாயின் கருப்பையிலிருந்து வெளிவந்த பயணம் முதல் பயணமாய், எங்கே செல்வது எப்படி நடப்பது என்பதை அறியாத பயணமாய் தொடரும் இந்த வாழ்க்கை பயணம் எல்லைகள் இல்லாதவை. தாயின் கருப்பையிலிருந்து வெளிவந்த பயணம் முதல் பயணமாய், எங்கே செல்வது எப்படி நடப்பது என்பதை அறியாத பயணமாய் தொடரும் இந்த வாழ்க்கை பயணம் எல்லைகள் இல்லாதவை. ஒவ்வொரு காலத்தின் வலியை உணர்ந்து வலியை மறந்து வார்த்தைகளற்றவர்களாய் வலியோடு போராடியே வலியை மறந்தவர்கள் உண்டு. ஒவ்வொரு காலத்தின் வலியை உணர்ந்து வலியை மறந்து வார்த்தைகளற்றவர்களாய் வலியோடு போராடியே வலியை மறந்தவர்கள் உண்டு. பிறகதற்கு இந்த வாழ்க்கை என முடிவுக்கு வந்தவர்களும் முடிவில்லா பயணத்தில் தொடர இங்கு யாருக்கும் ஆசைகள் இல்லை. பிறகெதற்கு இந்த வாழ்க்கை என முடிவுக்கு வந்தவர்களும் முடிவில்லா பயணத்தில் தொடர இங்கு யாருக்கும் ஆசைகள் இல்லை. பாதைகள் மட்டுமே நீண்ட பாதையாகவும் பயணங்கள் பாதியிலே முடிவுக்கு வந்து விடுகிறது. வாழ்க்கை எல்லையை கடக்கும் வரை பாதைகள் தொடர்கிறது, பயணங்கள் மட்டுமே பாதியில் நின்று விடுகிறது. பாதைகள் மட்டுமே நீண்ட பாதையாகவும் பயணங்கள் பாதியே முடிவுக்கு வந்து விடுகிறது. வாழ்க்கை எல்லையை கடக்கும் வரை பாதைகள் தொடர்கிறது, பயணங்கள் மட்டுமே பாதியில் நின்று விடுகிறது. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.